கேரள மாநிலம் அட்டப்பாடி அருகே அகழி பகுதியில் காயமடைந்த நிலையில் அட்டப்பாடி பவானி ஆற்றில் காயமுடன் தஞ்சமடைந்த காட்டு யானையை கண்காணிக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கேரளா மாநிலம் அட்டப்பாடி அருகே பவானி மற்றும் சிறுவாணி நதிகள் சங்கமிக்கும் கூடப்பட்டி அருகே கடந்த ஐந்து நாட்களாக காட்டு யானை காயங்களுடன் நின்று கொண்டுள்ளது. காட்டு யானை திடீரென ஆற்றில் நின்று கொண்டிருந்து அச்சமடைந்த அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். தமிழ்நாடு கேரளா வன பகுதி என்பதால் இரு மாநிலங்களின் வனத்துறை அதிகாரிகளும் வந்து யானையை கண்காணித்தனர். அதன் கால்கள் மற்றும் முதுகு மற்றும் காதின் அருகே படுகாயங்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. வேறொரு யானையுடன் சண்டையிட்டதில் காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். கரும்பு, பழங்கள் மற்றும் வாழைப்பழ தண்டு போன்றவற்றுடன் ஆன்டிபயாட்டிக் மருந்துகளும் வழங்கப்பட்டன. காயம் ஆறவும் வலியை குறைக்கவும் மருந்துகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. அதன் பின்னர் யானை நதியிலிருந்து கரைக்கு ஏறி தமிழ்நாடு வனப்பகுதியை நோக்கி நகர்ந்தது. தமிழ்நாடு ட்ரோன் மூலம் யானையின் அசைவுகளை கண்காணித்து வருவதாக தெரிவித்துள்ளனர்.